வருbnr காக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு திராவிட மாடல் ஆட்சியின் ஒப்பற்ற முதல்வர் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் காலத்திய கடமையாற்றி முதலில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்து இதுபற்றி கலந்துரசித்ததுடன் இந்தித் ராஜா பாயாசம் மெக்ஸ் ஒன்று வாங்கினால் இந்த கருதுடய அனைத்து கட்சிகளையும் பரவலாக அழைத்து கலந்துரசித்து தக்க பரிகார முனைந்திருப்பது மிகவும் வரவேற்கத்தக்கது இந்த என்று என்று சொல்லக்கூடிய ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அரசியல் சட்டத்தில் இடமில்லை அரசியல் சட்டப்படி இங்கே தேர்தல் ஆணையம் செய்ய இடமில்லை எப்படி என்று சொன்னால் தனியே ஒன்று சொல்லலாமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க ஒரே தடவைகளை இப்படி செய்யலாம் என்பதற்கு இடமில்லை மிக முக்கியமான அடுத்த அடிப்படை என்னவென்றால் இப்போது இந்த சிறப்பாக எப்படியாவது இந்த வாக்காளர்கள் பட்டியலை மாற்றிவிட வேண்டும் வேறு இடங்களை கொண்டு வர வேண்டும் நினைப்பதற்கு இங்கே ஆதார் அட்டை என்ற பல்வேறு குழப்பங்களை எல்லாம் உண்டாக்கி அதில் முடிவெடுக்கக்கூடிய சூழல் இல்லை அதாவது ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதி எதிலே இருக்கிறதுன்னு சொன்னால் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஆனால் பிஎல்ஓ என்ற பூத் லெவல் ஒன்று இடையிலே உள்ளே விட்டிருக்கிறார்கள அதற்கு சட்ட சம்மதம் கிடையாது நம்முடைய முதலவர்கள் சரியான நேரத்தில் எல்லோரையும் கூட்டியிருக்கிறார் அது மட்டுமல்ல இது ஒரு குறுகிட்ட ஒரு குறுகிய கண்ணோட்டத்தோடு ஆளுங்கட்சியா எதிர்கட்சியா என்று பார்க்கவில்லை தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளா ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டாமா அது முகப்புரையில் இருக்கக்கூடிய ஜனநாயகம் மதச்சார்பற்ற தன்மை இறையாண்மை அதுபோலவே இந்திய இந்திய டெமோக்ராட்டிக் சோஷியல் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் என்ற ஐந்து அம்சங்கள் இருக்கிற இந்த ஐந்து அம்சங்களையும் காப்பாற்ற நம்முடைய இந்த அரங்கம் முன் முன்வந்திருப்பது இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறது என்ற பெருமை மிகுந்த ஒரு செய்தி எனவே தீ ரெண்டு வகையில் தீர்ப்பு வேண்டும் மக்களுக்கு மக்களை சென்று அடைய வேண்டும் இந்த விஷயங்களை தெளிவாக்க வேண்டும் எளிமையாக சொல்ல வேண்டும் அடுத்தபடியாக அடுத்த கட்டமாக இதில் உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் எல்லா மன்றங்களுக்கும் நாம் இந்த வழக்குகளை தனித்தனி அம்சங்களை எடுத்து தெளிவாக எஸ்ஏஆர் எஸ் சொல்லக்கூடிய அந்த மிக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு அரசியல் சட்டத்தில் எழுப்பும்டா அதை சரியாக பயன்படுத்துகிறார்களா அதே மாதிரி மற்ற சூழ்ச்சிகள் என்ன மன்மோகன் சிங் வரிசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தீர்ப்பு தான் இதில் வந்திருக்கிற அந்த தீர்ப்பினுடைய உச்சகட்டம் சட்டவலியுமே நமக்கு சாதகமாக இருக்கிறது ஆகவே தான் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்படுத்தி உங்களுக்கு நன்றி கூடுகிறேன் வணக்கம் நன்றி இன்றைய ராஜா முழுசா காச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்